நம்ம வாழ்க்கையில நம்மை சுற்றிலும் அநேக முட்களை தேவன் வைத்திருக்கிறார். சில மனிதர்களை முள்ளுகளாக வைத்திருக்கிறார், சில சூழ்நிலையில முள்ளுகளாக வைத்திருக்கிறார். அநேக நேரங்களிலே நம்ம காயப்படுத்தப்படுவோம், போராட்டங்கள் வரும், பாடுகள் வரும், நிந்தைகள் வரும், அவமானங்கள் வரும். இவைகளுக்கு மத்தியில தான் கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற நன்மைகளை நாம் சுதந்தரித்து சுகமாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. உலக ஜனங்களுக்கும் நமக்கு ஒரு பெரிய வித்தியாசமே இதுதான். உலகத்தானுக்கு வருகிற அதே போராட்டம் நமக்கும் உண்டு. ஆனா உலக ஜனங்கள் அந்த போராட்டத்தை விட்டு மேல வர முடியாது. ஆனா நீங்கள் நான் அப்படி இல்லை. நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற நன்மைகளை, சமாதானத்தை இந்த போராட்டங்களுக்கு மத்தியில் அனுபவிக்க முடியும். தேவ ஜனங்கள் வாழ்க்கையில எத்தனை நெருக்கம், எத்தனை பாடுகள் வந்தாலும் அவைகளுக்கு மத்தியில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். குடும்பத்துல பிரச்சனை வரலாம், போராட்டம் வரலாம், அவைகளுக்கு மத்தியில தேவ சமாதானத்தை அனுபவிக்க முடியும். கர்த்தருடைய ஆறுதல் அனுபவிக்க முடியும். பொருளாதார நெருக்கடிகள் வரலாம், அவைகளுக்கு மத்தியில கர்த்தருடைய அற்புதத்தை பார்க்க முடியும். ஆக நம்ம வாழ்க்கையில எத்தனை பாடுகள் வந்தாலும் அவைகள் மத்தியிலே நாம் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்து நன்மையாய் சுகமாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. இது சாத்தியமா அப்படின்னா, நீ வேதத்தை புரட்டி பார்க்கும் பொழுது வேதத்துல தேவ மனிதர்கள் பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில பல போராட்டம், பல பிரச்சனை. ஆனா அவங்க வாழ்க்கையில கர்த்தர் என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ அவைகளை அவர்கள் சுதந்திரித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏட்டு சுரக்கா வாழ்க்கை நீ என்ன செய்யக்கூடாது, வாழக்கூடாது. இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிறைய வாக்குத்தத்தங்களை கேட்கிறோம், செய்திகளை கேட்கிறோம். ஆனா வாழ்க்கையில செயல்படுத்துறோமா? அது செயல்படுதான்னு பார்த்தா இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில இல்லை. இன்னமும் புலம்புகிறோம். ரட்சிக்கப்பட்டு பல ஆண்டுகளா இருக்கும், ஆனா இன்னும் சின்ன சின்ன விஷயத்துல உள்ள சமாதானம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, என் வாழ்க்கையில குறைவு, எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு போராட்டம் இல்லை, என்னால மேற்கொள்ள முடியல, ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனமா தெரியல, எனக்கு எந்த ஆசீர்வாதம், புலம்பிக்கிட்டே இருக்கிறோம். ஏன் முறுமுறுக்கிறோம்? ஏன் அவிசுவாசப்படுகிறோம்? ஏன் குடும்பத்தில் சமாதானம் இல்லை? கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். வேதத்தில் இருக்கிற மனிதர் வாழ்க்கையில பல போராட்டம் வந்தும் எப்படி அதெல்லாம் ஜெயித்தாங்க? அவன் துக்கமெல்லாம் எப்ப எப்படி சந்தோஷமா மாறுச்சு? ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார்ல, உங்கள் துக்கம் சந்தோஷமாய். அப்ப துக்கம் வருங்க, துக்க கட்டாயம் வரலாம். ஆனா துக்கத்தோடவே வாழ கர்த்தர் நம்ம அழைக்கல. அந்த துக்கத்தின் மத்தியில சந்தோஷமாய் வாழும்படி கர்த்தர் உங்களை என்னையும் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. முட்களின் பாதையானாலும் அந்த பாதைகளிலே கர்த்தரின் மகிமையை பார்க்கிற ஒரு வாழ்க்கையை தான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு வைத்திருக்கிறார். அதை நம்ம சுதந்திரிக்கணும். வாக்குத்தத்தங்கள் மாறாது, நாம் அதை சுதந்திரிக்கணும். எப்படி சுதந்திரிக்க முடியும்? வேதத்துல நீங்க பழைய ஏற்பாடை பார்த்தீங்கன்னா தேவன் அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன்.
ஆதாம் தான் முதல் மனுஷன். அப்ப ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஆதாமின் தேவனும் காயினின் தேவனும் ஆபேலின் தேவனும், இப்படி ஒரு எதுகை மோனையோட சொல்லியிருக்கலாம்ல. கர்த்தர் அதை சொல்லல. ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு, நீங்க அநேக இடங்கள்ல அவர் சொல்றதை பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த தேவ மனிதர்கள் அநேக பாடுகளுக்கு மத்தியில கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை அவர்கள் சுதந்தரிக்க கர்த்தர் பலன் தந்தார். அல்லேலூயா. ஒரு வார்த்தை வாசி, எபிரேயர் நிருபத்துல பதினோராம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
அதையல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள்.
ம் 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 ம்
ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் என்னப்பட
தேவன் அவர்களுடைய தேவன் என்னப்பட, யாருடைய தேவன் என்று சொல்லப்பட வெக்கப்படலையா?
வெட்கப்படுகிறதில்லை.
முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது நான் அவர்கள் தேவன் என்று சொல்லப்படுவதற்கு என்ன செய்யல? இப்போ ஸ்கூல்ல ப்ராக்ரஸ் கார்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின பையனோட பேரண்ட்ஸ் உள்ள போறாங்க ரூம்குள்ள. போகும்போது என்ன பண்ணுவாங்க? டீச்சரை பார்த்தோன்னே சார் அப்படின்னு வாங்க பேரண்ட். அப்படின்னு என்ன அர்த்தம்? கெத்தா போய் என் பையன், நான் தான் இவன் அப்பா, நான் தான் இவங்க அம்மா. அதே அஞ்சுலையும் ரெட் மார்க்குன்னு வச்சுக்கோங்க. உள்ள போகும்போது நீங்க தானா இவன், இவங்க அப்பா நான் தான், இவங்க அம்மா நான் தான் சொல்றதுக்கு என்ன வராது? உங்க வாயி வராது. ஏன் இப்படி வாங்கிட்டு வந்திருக்குதே? அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் இவன் தேவன் அப்படின்னு புறஜாதி மத்தியில சொல்ல கர்த்தர் என்ன செய்யலையா? அப்படின்னு என்ன அர்த்தம்? இவங்க வாழ்க்கை கர்த்தர் பிரியமா இருந்துச்சு, கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்தார்கள். அல்லேலூயா. உங்களை என்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரா? யோசித்து பாருங்க. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு பேரை தூக்கிட்டு அந்த நம்ம பேரை போட்டு நான் இவர்கள் தேவன் சொல்லப்பட வெக்கப்படலை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன் இவங்க வாழ்க்கையில பாடுகள் வந்தாலும் போராட்டம் வந்தாலும் கர்த்தர் நன்மை சுதந்தரித்தாங்க அப்படின்னா, இவங்க வாழ்க்கை கர்த்தர் பிரியமா இருந்துச்சு, வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்தாங்க. முள்ளுக்கு நடுவிலையும் லீலி புஷ்பமாக கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். அல்லேலூயா.